சீட் உங்களுக்கு கன்வெர்ட்டாக இருக்கா? இருங்க இருங்க. ஹேண்ட் பிரேக் எப்போவுமே ஃபைனலாக யூஸ் பண்ணிக்கலாம். கிளச்சை ஃபுல்லாக அழுத்தி பாருங்கள். இன்னையோட எத்தனை நாள் ஆகுது? 6th day. Okay, பொறுமையாக ஓட்டுங்க. லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கியரை போட்டுட்டு ஃபைனலாக ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு மூவிங் பாயிண்ட்டை கவனமாக நோட் பண்ணுங்கள். லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸ்லோவாக லாங் டிஸ்டன்ஸ், கொஞ்சம் ரைட். அவசரப்படாதீங்க. ஆக்சிலேட்டரில் ஸ்லோவாக ஸ்லோவாக. steering கை ரொம்ப மேலே இருக்குது, கொஞ்சம். நெக்ஸ்ட் ரெண்டு மிரரும் கிளியராக தெரியுதுங்களா? முடிஞ்சால் தேர்டில் பொறுமையாகவே போங்க. இந்த ஊரை தாண்டுற வரைக்கும் நம்ம அந்த தேர்ட் கியர்லேயே போகலாம். ஸ்பீட் கண்ட்ரோல் இருந்தால் தான் உங்களால் கவனிக்கவும் முடியும் எல்லாத்தையும். இது ரொம்ப அதிகம் ஸ்பீட். இன்னும் குறைச்சி கொஞ்ச நேரம் இந்த ஸ்பீடில் அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. ஃபோக்கஸ் தரையில் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். ரோட்டில் எப்படி வண்டி சாயுதுன்றது தெரியும். வண்டிங்கெல்லாம் போக விட்டுருங்க. இன்னும் வேகத்தை கொஞ்சம் இன்னும் குறைங்க, இன்னும் குறைங்க. ஹாரன் ஒரு முறை, ஹாரன் ஹாரன். லெஃப்ட்டு போகாதீங்க, ஸ்டெடியாக இருக்கட்டும். ஜஸ்ட் ஒன்லி ஸ்லோ, அவ்வளோதான், வேறு எதுவும் வேண்டாம். ஏன்னா ஸ்பீட் பிரேக் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை, ஸ்லாண்டாக தான் இருக்குது. ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் steering கை நேராக வச்சுக்கிட்டால் போதும். இப்போ லேசாக வேகம், அந்த வேகத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. தேர்ட்லேயே போங்க கம்ப்ளீட்டாக அந்த ஊரை தாண்டுற வரைக்கும். இங்கே வந்து லெஃப்ட்டு தான் உங்களுக்கு இடைஞ்சல் அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் ரைட்டில் போய் ஹாரன் ஒரு முறை யூஸ் பண்ணிங்க. லைட்டாக லெஃப்ட்டு, நல்லா ஸ்டடி, லாங் ஃபோக்கஸ், நல்லா கவனமாக பாருங்கள்.
ஸ்பீட் கம்மியாகவே இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்பீடு கொடுக்காம இருந்தாலே இன்னும் நல்லாயிருக்கும். டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு அதிகமாக கொடுக்காம இருங்க. தேவைப்பட்டால் அழுத்துங்க. ஓகே, வேகத்தடை இருக்குது, ஜஸ்ட் ஸ்லோ, அவ்வளோதான். கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, லைட்டாக போதும். செகண்டு குறைச்சி. மறந்துட்டீங்களா? தேர்டில் வந்தீங்க, செகண்டுக்கு குறைக்கணும். போகலாம். கவனம் ரொம்ப முக்கியம். மறந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலை நம்மளுக்கு வளர்ந்துடும். நெக்ஸ்ட் கீர் ஏன் ஸ்டெக் ஆகுது தெரியுமா? ஒருவேளை எனக்கு டெஸ்ட் வைக்கிறீங்களா? சார் எல்லாமே கவனமாக பார்க்குறாரா இல்லையா? பிக்கப் நல்லா இருந்தால் கியரை மாற்றுங்க. பாருங்கள், பிக்கப் லோவாக இருக்குது. மினிமம் நாலாவது கியரில் நீங்கள் ஒரு 35 கியர் மேலே போனால் தான் நாலாவது கியரை போடணும். அது கம்மியாக இருந்தால் அவாய்ட் பண்ணிக்கங்க. ஸ்பீட் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கவனம் ரொம்ப முக்கியம். கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள். அங்கே என்ன நடக்குதுன்னு கவனிங்க. கண்டிப்பாக அங்கே பிரேக் தேவைப்படும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு பிரேக் கொஞ்சம் அப்ளை, ஹார்ன் ஒரு முறை. லெஃப்ட்டு நம்பாதீங்க, அவன் வண்டி எடுக்க போகிறான், வண்டி எடுக்க போகிறான். இன்னும் அந்த சாஃப்டான ஒரு ஆப்ரேட்டிங் திடீர் திடீர்னு அந்த ரஃப்னஸ் கொஞ்சம் வந்து போகுது. சாஃப்டாகவே பண்ணுங்கள். நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறேன், இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியுது. அதையே நீங்கள் கவனிக்கலை. பாருங்கள், ரிவர்ஸ் எடுக்கிறார் அவர். போயிடலாம் அப்படின்னு தான் பார்க்குறீங்களே தவிர அது என்ன ஏது எப்படி சமாளிக்க முடியுமா? செகண்ட் கியரில் ஓவர் ஸ்பீட், கிளச்சே அழுத்தாமல் கியரை மாத்துறீங்க. சொல்ல சொல்ல இன்னும் ப்ராப்ளம் வளருது. ஸ்லோவாக ஓட்டுங்க. இதுக்கு காரணம் படபடப்பாக வேகமாக செய்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் ஃபுல் டிரைவர் ஆகலை, இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. அதனால் பொறுமையாக கையாளுங்க, அவசரப்படாதீங்க. வண்டியை நிறுத்தி முதல்ல இருந்து எடுங்க. ஓரம் வாங்க, ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அழுத்துங்க.
அதுக்கப்புறம் இருங்க இருங்க இருங்க, பின்னாடி பார்க்கணும். பிரேக் அடிக்கிறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் பாருங்கள். பார்த்துட்டு வண்டி நேராக இருக்கான்னு கவனிங்க. அதுக்கப்புறம் பிரேக்கை ஸ்மூத்தாக அப்ளை பண்ணுங்கள். steering கை அழுத்தம் கொடுத்து வளைக்காதீங்க. வளைக்காதீங்கன்னு சொன்னேன். கிட்ட பார்த்தீங்களா? கிட்ட பார்க்கவே கூடாது. கிட்ட பார்த்தோன்னா steering அந்த மாதிரி கிளிச் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிறுத்துறதுல கூட ஒரு போர்க்களம் மாதிரி இருக்குது. பொறுமையாக நிதானமாக ஆப்ரேட் பண்ணுறது நல்லது. ஓகே, மறுபடியும் முதல்லேருந்து எடுக்கலாம். ஆரம்பி. பிரேக் எடுக்காதீங்க, இப்போ எடுக்காதீங்க. எப்போ எடுக்கணும் தெரியுமா? கிளச் அழுத்துங்க, கியரை போடுங்க. கிளச்சோட மூவிங் பாயிண்ட், ஏன்னா பின்னாடி தானே டவுன் இருக்குது, வண்டி பின்னாடி தானே நல்லா வருது. மூவிங் பாயிண்ட்டுக்கு கிளச்சை எடுத்துகிட்டு வாங்க. ஒரு வைப்ரேஷன் வருதா? இன்னும் கொஞ்சம் அங்கே கிளச்சை இப்போ நிப்பாட்டிட்டு இப்போ பிரேக் எடுங்க. வண்டி உங்களுக்கு சுத்தமாக பின்னாடி அதிகமாக போகாது. இன்னும் கொஞ்சம் கிளச் எடுங்க, வண்டி ஃப்ரண்ட்டில் போகும். இது செய்யணும்னா, இதெல்லாம் செய்யணும்னா கொஞ்சம் நிதானம் தேவை. அவசரப்படாமல் இருக்கணும். ஆப்ரேட்டிங் ஸ்டடி. உடனே ரைட் அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் ஆக்சிலேட்டர், ஸ்லோ கிளச். நெக்ஸ்ட் போகலாம். ஒரே ஸ்பீடாக படிப்படியாக கூட்டுங்க. ஃபோக்கஸ் முடிஞ்ச அளவுக்கு தரையில் வைங்க, அதிகமாக தரையில் வைங்க. நெக்ஸ்ட். என்னம்மா கிளச்சே வேணாவா? எப்படி கிளச்சு பிடிக்காமலேயே கீரை தள்ளுறீங்களே, எப்படி கீர் விழும் உங்களுக்கு? டைட் ஆகுது இல்லை? அது ஒரு தடவை நடக்கலாம் தப்பு, ரெண்டு தடவை நடக்கலாம். கண்டினியூ ஆகிட்டே இருக்குதே. ஹார்ன் அடிங்க. நேற்று ஏதாவது வண்டி ஓட்டுனீங்களா? இல்லை யாராவது ஓட்டுறதை பார்த்தீங்களா? யாரோ ஒரு ஸ்டைல் ஓட்டின மாதிரி தெரியுது. கிளச்சை அழுத்தாமல் கியரை போட்டோன்னா நமக்கு டேமேஜ் கீரில் அதிகமாக இருக்கும். மேபி கீர் பல்லுலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உடையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸ்லோ ஆகும். கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக ஓட்டுங்க, கவனிச்சு. இப்போ நீங்கள் ரைட்டில் அதிகமாக பிடிச்சி ஓட்டுறீங்களா? கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும், அவ்வளோதான். அப்போ பின்னாடி வரவங்களுக்கு அந்த தொந்தரவு இருக்காது, அவங்க சைலண்ட்டாக போயிடுவாங்க. ஸ்லோ. மறுபடியும் வேகத்தடை வருதா? கிளச்சு பிரேக்கு கொஞ்சமாக லாங் ஃபோக்கஸ். வளைக்காதீங்க, steering நேராக வைங்க. ஏன் வளைச்சிங்க?
நீங்கள் கிட்ட பார்த்தா அப்படி தான் தெரியும். நீங்கள் தூரமாக பாருங்கள், வெளியே போகிற மாதிரியே இருக்குது. 5 அடி கேப்பே இருக்குது லெஃப்டில். நெக்ஸ்ட் பஸ் போகிற அளவுக்கு பார்வையை அந்த இடத்துல நிறுத்துங்க. பார்வை கிட்ட வந்தால் தான் உங்களுக்கு வண்டியோட அகலத்தில் குழப்பம் வரும். கொஞ்சம் ரைட்டு. நெக்ஸ்ட் steering இல் கொஞ்சம் அந்த ஒரு ஃபோர்ஸ் இருக்குது. எனக்கு முந்த நேற்று ஓட்டின மாதிரி தெரியல. தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம்? ஒரு நாள் தானே கேப் விட்டீங்க நடுவில். Control speed. அந்த பஸ்ஸுக்கு பக்கத்தில் உங்கள் ரோடை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்படி டவுட்டாக இருக்குன்னா ஸ்பீடை கொடுக்காதீங்க. நீங்கள் நவுந்து போகக்கூடாது, நேராக தான் போகணும். இந்த ஸ்பீட்லேயே போகும். ஓகே, இந்த பிரிட்ஜை தாண்டி லெஃப்டில் வண்டியை ஸ்டாப் பண்ண போகிறோம். தாண்டுற வரைக்கும் வேகத்தை மெயின்டைன் பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ, கிளச், பொறுமையாக லெஃப்ட் எடுத்துகிட்டு வாங்க. தூரமாக பார்த்துட்டு லெஃப்ட் மிரரையும் பார்த்துங்க. பிரேக் இப்போ அழுத்தாதீங்க, தூரமாக கவனிங்க. ஒரு ஆள் நடந்து வராரு இல்லையா, அங்கே பாருங்கள். பார்வையை அங்கேயே நிறுத்துங்க. கொஞ்சம் ரைட் எடுங்க. இப்போ ஸ்டடி, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்டாப். இப்போ எப்படிங்க எவ்வளோ ஓரம் வந்தீங்கன்னு எப்படி தெரியுது? தூரமாக பார்த்ததுனால உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா வண்டியோட அகலம் தெரியாது, அதிகமாக நீங்கள் லெஃப்ட்டு போக முடியாது. ஆனால் இதே தூரமாக பார்க்கும்போது நீங்களே பாருங்கள் எவ்வளோ லெஃப்ட் வந்திருக்கு. உங்களால் ரோடோட எண்டு வரைக்கும் லெஃப்ட் எடுத்துகிட்டு வர முடியும் தூரமாக பார்க்கறதுனால. அதனால் எப்போவுமே தூரமாக பார்த்து பழகுங்க. நீங்கள் எந்த வண்டி ஓட்டினாலும் சரி, லாங் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு லெஃப்ட் ரைட் ஜட்ஜ்மெண்ட்டு கிளியராக வந்துடும். ஓகேங்களா? இதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். ரைட், இன்றைக்கி இந்தளவுக்கு போதும். அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். இன்றைக்கி 6வது நாள் இல்லையா, இன்னும் ஒரு நாள் வாங்க. அதுக்கப்புறம் அந்த தனியாக ஓட்டுறதை பற்றி நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பை.